ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ரோட்டு சைடு மசாலா Pani poori தான் பண்ண போகிறோம். வீட்டிலையே அதை எப்படி சுலபமாக பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து பச்சை பட்டாணி எடுத்துகிறேன். பச்சை பட்டாணியை காலையிலேயே ஊற வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். நான் நைட்டு பண்ணுறதுனால காலையில் ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நைட்டே ஊற வச்சு காலைல பண்ணலாம். 10லேருந்து ஒரு 12 மணி நேரம் ஊறணும். ஊறின பட்டாணியை குக்கரில் சேர்த்து கொஞ்சம் 2 உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அது கூட கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டு நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெந்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கை தனியாக எடுத்துட்டு பட்டாணியை ஒன்றும் பாதியமாக நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கையும் தோல் சீவி நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். பட்டாணி ரொம்பையும் மசியக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இருந்தால் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ தோல் உரிச்சிட்டு உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு மசாலா அரைக்கலாம். அதுக்கு மிக்ஸி ஜாரில் தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம், புதினா இலை, மல்லி இலை, இது கூட இன்னொரு பொருளையும் சேர்த்து அரைச்சி பாருங்கள். கிரேவி செம்ம சூப்பராக இருக்கும். அது என்னென்னு பார்க்கலாமா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க, வேக வச்ச பட்டாணிலேருந்து கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கணும். கிரேவியும் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா திக்காகவும் இருக்கும் கிரேவி. நல்லா இதை அரைச்சி எடுத்துக்கலாம் அந்த விழுதை. இப்போ இன்னொரு கடாய் ஒன்று வச்சுட்டு அடுப்பில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. அரைச்ச விழுதை சேர்த்து அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கி எடுக்கணும். பச்சை ஸ்மெல் எல்லாமே போகணும் நல்லாவேமும். ஏன்னா எல்லாமே பச்சை நம்ம அரைச்சிருக்கோம், வெங்காயம் தக்காளியோட ஸ்மெல் எல்லாமே போகணும். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது காரம் இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு மசாலா ஸ்மெல் போகணும் நல்லா. இப்போ நான் டேஸ்ட்டுக்காக கரம் மசாலா சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. சாட் மசாலா இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது, ஸ்கிப் பண்ணிக்கலாம் மசாலாவை. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு. இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்க பட்டாணி உருளைக்கிழங்கையும் இதில் நல்லா சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். குழம்பு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை சைடில் வச்சுட்டு அடுத்து பூரி பொரிக்கலாம்.
இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பூரியும் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ என்னென்ன வேணுங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். நான் இதுதான் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், மல்லி இலை, அந்த குழம்பு. இப்போ பூரியை வந்து நல்லா உடச்சி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 5-6 பூரி நல்லா தட்டில் உடச்சி போட்டு மேலே கொஞ்சமாக கிரேவி ஊற்றிக்கலாம். கிரேவி ஊற்றிட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சம் நல்லாவே பூரியை வந்து உடச்சி போட்டுக்கலாம். நல்லா ஒன்றும் பாதியமாக நல்லா உடச்சி போட்டு இன்னும் மேலே கிரேவி ஊற்றிக்கலாம். எவ்வளோ கிரேவி வேணுமோ அவ்வளோவும் ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக வெங்காயம், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மாங்காய் சேர்க்கலாம், கேரட் துருவி சேர்க்கலாம். நான் அதுக்கப்புறம் கொஞ்சமாக கார்னு, மல்லி இலை போட்டிருக்கேன். நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோடு பார்க்கலாம்.